அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு FORT CANNING பார்க்குக்கு வந்திருக்கோம். இந்த FORT CANNING park வந்து ஒரு சென்ட்ரலான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு சிங்கப்பூரில். இந்த இடம் வந்து ஆரம்ப காலத்தில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டு அவங்களோட ஆளுநர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த FORT CANNING பில்டிங்கை கூட இங்கே அமைஞ்சிருக்கிற அந்த கோட்டை, அதை சுற்றி அமைஞ்சிருக்கிற அந்த சுவர்கள், அதனுடைய பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாமே வந்து ஆங்கிலேயர்களால் தான் ஆரம்ப காலத்தில் அமைக்கப்பட்டிருக்குது. அதை தற்போது சிங்கப்பூர் ஒரு நினைவு சின்னமாக கருதி ஒரு மக்கள் அன்றாடம் வந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு பார்க் ஒன்று அமைச்சிருக்காங்க. இதை சுற்றி பச்சை பசேலன்று காணப்படுற ஒரு இடம் ஒன்று இருக்குது. இங்கே வந்தால் ஒரு இனிமையான ஒரு அட்மாஸ்பியரை அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே நீங்கள் அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் FORT CANNING பார்க்குக்கு முன்னால் அமைஞ்சிருக்கிற அந்த கார்டன், அந்த க்ரீனி அமைஞ்சிருக்கிற அந்த பச்சை பசேலண்டு அமைஞ்சிருக்கிற ஒரு இடத்தை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீக்கெண்ட் வீக் டேஸில் இங்கே வாரவங்க ஒரு நேரத்தை இங்கே வந்து செலவழிச்சிட்டு போகிற மாதிரி அமைய பெற்றிருக்கு இந்த பார்க். இங்கே பார்த்தா எல்லா இடத்துலையும் வந்து க்ரீன் கலரில் அந்த க்ரீன் கிராஸ் வந்து அமைச்சிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இடம் அந்த ஒரு க்ரீன் ஃபீல்ட்ஸாக ஒரு கண்ணு குளிர்ச்சியான ஒரு இடமாக தெரியுது. இது சரியாக ஒரு சிட்டிக்கு நடுவில் அமைஞ்சிருக்குது. இது அதனால தான் இந்த ஹார்பரை ஒட்டி அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட ஹார்பர், அதனோடு சேர்ந்து அமைஞ்ச ஆளுநர்கள் மாளிகை, அதனால தான் இந்த இடத்துல வந்து அதை அமைச்சிருக்காங்க ஒரு முக்கியமான இடத்துல. இதுதான் அந்த ஆரம்ப காலத்தில் நாங்கள் ஏற்கனவே கூறின அந்த ஆளுநர் மாளிகையாக இருந்திருக்கு 18ஆம் நூற்றாண்டு கடைசி 19ஆம் நூற்றாண்டுகளில். எங்கேயோ ஒரு தூர இடத்துல நீர் வந்து தண்ணி வந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கு. அதுவும் இந்த இடத்துக்கு வந்தோடனே அதை கேட்கும்போது ஒரு இனிமையாக இருக்குது, ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கிற ஒரு மனநிலையை ஏற்படுத்துது.
எந்த இடத்த இருந்து பார்த்தாலுமே இது ஒரு க்ரீன் ஃபீல்டாக சூப்பராக அமைய பெற்றிருக்குது. ஏர்லியாக சொன்னது போல் இந்த மாளிகை தான் இந்த ஆரம்ப காலத்தில் ஆளுநர் மாளிகையாக இருந்திருக்கு. ஆங்கிலேயர்களுடைய ஆளுநர் மாளிகையாக அந்த காலத்தில் இது பாவிக்கப்பட்டிருக்குது. 18ஆம் நூற்றாண்டு கடைசியிலையும் 19ஆம் நூற்றாண்டுகள் ஆரம்பத்திலையும் ஆளுநர் மாளிகையாக இது பயன்படுத்தப்பட்டதாக வரலாறுகள் சொல்லுது.